வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வை செலுத்த போறோம். சென்னையோட வடக்கு இருக்கிற மணலி என்னோர் கடலோர பகுதி பல வருஷமா இந்த தொழில்துறை நடவடிக்கைகளால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமா, ரொம்பவே.
இப்போ அந்த பகுதியை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு புது முயற்சி பத்தி நமக்கு கிடைச்ச சில ஆதாரங்களை வச்சு நம்ம அலச போறோம்.
சரி.
நம்ம கிட்ட இப்போ சில குறிப்புகள் இருக்கு, அரசு அறிக்கைகள், சில சுற்றுச்சூழல் ஆய்வு கட்டுரைகள் கூட இருக்கு. இதெல்லாம் வச்சு ஒரு சித்திரம் கிடைக்குது.
ஆமா.
இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, இந்த புது திட்டம், அதோட பின்னணி என்ன, எப்படி அமைச்சிருக்காங்க, என்ன இலக்குகள், இதெல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன் இது இப்போ தேவை, முக்கியத்துவம் என்ன, வாங்க விரிவா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதல்ல இந்த பகுதி ஏன் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம்? இது வெறும் ஒரு கடற்கரை மட்டும் இல்லையே.
நிச்சயமா இல்ல.
சென்னையோட முக்கியமான தொழில்துறை மையங்கள்ல ஒண்ணு இது. என்ன சுத்திகரிப்பு ஆலைங்க, அனல் மின் நிலையங்கள், கெமிக்கல் ஃபேக்டரிஸ், அப்புறம் துறைமுகம்னு நிறைய கனரக தொழில்கள் இங்க குவிஞ்சிருக்கு.
ஆமா, சென்னையோட பொருளாதார வளர்ச்சிக்கு இது ரொம்ப முக்கியம்தான், அதுல சந்தேகமே இல்ல.
ஆனா அதோட மறுபக்கம் பல வருஷங்களா, பல பத்தாண்டுகளாவே சுற்றுச்சூழல் சந்திச்ச சவால்கள் இல்லையா?
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த பகுதி வந்து எப்படி சொல்றது, தொழில்துறை வளர்ச்சிக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் நடுவுல ஒரு நேரடி மோதல் களமாவே இருந்திருக்கு.
கடலோர சூழல் அமைப்புகள், முக்கியமா அந்த சதுப்பு நில காடுகள், முகத்துவாரங்கள் எவ்வளவு பலவீனமானது, ஆனா அதே சமயம் எவ்வளவு முக்கியமானதுன்னு இந்த ஆதாரங்கள் நமக்கு திரும்ப திரும்ப காட்டுது.
ஆமா, ஒரு பக்கம் பொருளாதாரம் வேணும், இன்னொரு பக்கம் சூழலியல் பேரழிவு நடக்குது. இந்த நிலைமையில தான் இப்போ இந்த மீட்டெடுப்பு முயற்சி ஒரு டேர்னிங் பாயிண்டா பார்க்கப்படுது. இது எந்த அளவுக்கு வெற்றி பெறுங்கிறது வேற விஷயம், ஆனா இதோட அவசியத்தை யாரும் மறுக்க முடியாது.
சரி, இந்த பிரச்சனையோட தீவிரம் பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பேசுவோம். இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுது? பல வருஷமா இந்த பகுதி எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு? வெறும் மாசுபாடுன்னு சொன்னா பத்தாது இல்லையா?
பத்தவே பத்தாது.
இங்க இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள்ல ஒண்ணு இந்த மாங்கிரோவ் காடுகளோட பேரழிவு.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
ஒரு காலத்துல நல்லா செழிப்பா இருந்த இந்த சதுப்பு நில காடுகள் இந்த ஃபேக்டரி விரிவாக்கம், கழிவுநீர் கலப்பு இதனால எல்லாம் பெருமளவு சுருங்கிடுச்சு. சிலது அழிஞ்சே போச்சு. சில ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட 80% வரைக்கும் இழப்பு ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லுது. நினைச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய இழப்பு.
நிஜமாவே அது வெறும் மரங்கள் இல்லையே.
அடுத்ததா கடல் நீரோட தரம். தொழிற்சாலை கழிவுகள், முக்கியமா சுத்திகரிக்கப்படாத கெமிக்கல் கழிவுகள், அப்புறம் பவர் பிளான்ட்ல இருந்து வர்ற சூடான தண்ணி, அப்பப்போ நடக்கிற எண்ணெய் கசிவு, இதெல்லாம் நேரா கடல்ல கலக்குது.
ஆமா, நேரடியா.
இதனால கடல் தண்ணில ஹெவி மெட்டல்ஸ், அதாவது கன உலோகங்கள், விஷப்பொருட்கள், இதோட அளவு ரொம்ப அபாயகரமான அளவுக்கு மேல போயிருக்குன்னு ஆய்வுகள் காட்டுது.
கடலோட நிறமே மாறுனதா கூட சொல்றாங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்கு. இது மட்டும் இல்ல, மண், காற்று மாசுபாடும் ரொம்ப அதிகம்.
ஆமா.
பவர் பிளான்ட்ல வர்ற அந்த சாம்பல், அதாவது ஃப்ளை ஆஷ், ஃபேக்டரி புகை, வாகன போக்குவரத்து, இதெல்லாம் காத்தோட தரத்தை ரொம்ப மோசமாக்கியிருக்கு. மண்ணுலயும் இந்த கழிவுகளோட தாக்கம் இருக்கு.
இந்த பாதிப்புகளோட தொடர் விளைவுகளை பார்க்கறது ரொம்ப முக்கியம். நீங்க சொன்ன மாதிரி மாங்கிரோவ் காடுகள் அழிஞ்சதால கடலோர பகுதிகள் புயல், கடல் அரிப்பு மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கு எதிரா இருந்த அந்த இயற்கையான கவசத்தையே இழந்துருச்சு.
ஆமாம். சுனாமி சமயத்துல கூட இது தெரிஞ்சது இல்லையா?
ஆமா, அதோட பாதிப்பு அதிகமா உணரப்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, இந்த மாங்கிரோவ் காடுகள் தான் நிறைய மீன், இறால், நண்டு மாதிரி உயிரினங்களோட இனப்பெருக்க மையம்.
ஓ, அப்படியா?
ஆமா, அது அழிஞ்சதால இந்த பகுதியில மீன் வளம் பயங்கரமா குறைஞ்சு போச்சு.
அடக்கடவுளே.
அப்புறம் கடல் நீர் மாசுபாடு, அது நேரடியா கடல் வாழ் உயிரினங்களை கொல்லுது. இல்லனா அதுங்க உடம்புல விஷத்தை சேர்க்குது. இந்த விஷம் உணவுச் சங்கிலி வழியா நமக்கும், அதாவது மனிதர்களுக்கும் வருது.
ஆமா ஆமா.
இங்க இருக்கிற மீனவ சமூகங்கள், அவங்க பல தலைமுறையா மீன்பிடி தொழிலை நம்பித்தானே இருக்காங்க.
நிச்சயமா.
மீன் வளம் குறைஞ்சதுனாலையும் கிடைச்ச மீன்கள்ல கூட சில சமயம் நச்சுத்தன்மை இருக்கிறதுனாலையும் அவங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்டிருக்கு.
பாவங்க.
ஆமா, இது வெறும் ஒரு சுற்றுச்சூழல் பிரச்சனை இல்ல, அதுக்கும் மேல ஒரு சமூக பொருளாதார நெருக்கடியாவும் மாறிடுச்சு. இந்த நீண்டகால சிக்கலான பிரச்சனைக்கு தான் இப்போ ஒரு தீர்வு காண பாக்குறாங்க.
இங்கதான் விஷயம் கொஞ்சம் சுவாரஸ்யமா மாறுது. இந்த பன்முனை பிரச்சனைக்கு ஒரு ஒருங்கிணைந்த தீர்வு மாதிரி தமிழக அரசு ரெண்டு புது பிரத்யேக அமைப்புகளை நிறுவியிருக்கு.
ஆமா, அதை பத்தி படிச்சேன்.
இது வெறும் அறிவிப்பு மாதிரி இல்ல, இதுக்குன்னு தனி நிறுவன கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. இது இந்த முயற்சியோட தீவிரத்தை காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது ஒரு முக்கியமான படி.
முதல் அமைப்பு வந்து MERC, அதாவது Manali Ennore Restoration and Rejuvenation Company.
Merck.
ஆமா, மெர்க். தமிழ்ல சொல்லணும்னா மணாலி எண்ணோர் மீட்பு மற்றும் புத்துயிரூட்டல் நிறுவனம். இது ஒரு சிறப்பு நோக்க அமைப்பு, SPVன்னு சொல்றாங்களே அது.
சரி, SPV.
இதோட முக்கிய நோக்கம் நிலம் சார்ந்த சுற்றுச்சூழல் சீரமைப்பு வேலைகளை செய்யறது. என்ன மாதிரி வேலைகள்னா, தொழிற்சாலை கழிவுகளை, முக்கியமா திட திரவ கழிவுகளை கையாள்றது, மாசுபாட்டை கட்டுப்படுத்துறது, எண்ணெய் கசிவுகளை சமாளிக்கிறது, கடற்கரை பகுதிகளை சுத்தம் செய்யறது. பாதிக்கப்பட்ட மண், நிலத்தடி நீரை சரி செய்யறது, இழந்த பசுமையை திரும்ப கொண்டு வர்றது, இப்படி நிறைய வேலைகள். ஒரு வகையில நிலத்துல ஏற்பட்ட பாதிப்புகளை சரி பண்றதுல மெர்க் கவனம் செலுத்தும்.
சரி, நிலத்துல.
அடுத்தது ரெண்டாவது அமைப்பு TNMRF, அதாவது Tamil Nadu Marine Research Foundation, Tamil Nadu கடல் வள அறக்கட்டளை.
ஓகே, இது கடல் சம்பந்தப்பட்டது.
ஆமா, இதோட கவனம் முழுக்க முழுக்க கடல் சார்ந்தது. கடல் மாசுபாட்டை குறைக்கிறது, அழிஞ்சு போன இல்ல சேதமான கடல் வாழ் இடங்களை, அதாவது மெரீன் ஹேபிடாட்ஸ மீட்டெடுக்கிறது.
ஆமா.
ரொம்ப முக்கியமா குறைஞ்சு போன மீன் வளத்தை திரும்ப பெருக்கிறதுக்கான திட்டங்களை செயல்படுத்துறது, கடல்சார் பல்லுயிர் பெருக்கத்தை, அதாவது மெரீன் பயோடைவர்சிட்டிய பாதுகாக்கிறது. இதெல்லாம் தான் TNRMF ஓட முக்கிய வேலைகள்.
இந்த இரட்டை அமைப்பு அணுகுமுறை, அதாவது டியூவல் ஏஜென்சி அப்ரோச், இது உண்மையிலே கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
ஆமா.
நிலம் சார்ந்த பிரச்சனைக்கு ஒண்ணு, கடல் சார்ந்த பாதிப்புக்கு இன்னொன்னு, தனித்தனி அமைப்புகள். இது இந்த பிரச்சனையோட பரிமாணங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு செஞ்ச மாதிரி தெரியுது.
எனக்கும் அப்படிதான் தோணுது.
மெர்க் வந்து நிலத்துல மாசுபாட்டோட மூலத்தை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணும்போது, TNRMF கடல்ல ஏற்பட்ட பாதிப்புகளை சரி பண்ணி இழந்த வளங்களை மீட்டெடுக்க முயற்சி பண்ணும்.
சரி.
ரெண்டும் சேர்ந்தா ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இது தியரிட்டிக்கலா பார்க்க நல்லா இருக்கு.
ஆமா, கேட்க நல்லாதான் இருக்கு.
ஆனா இங்குதான் ஒரு முக்கியமான நடைமுறை சவால் வருது. இந்த ரெண்டு அமைப்புகளும் எப்படி தங்களுக்குள்ள கோஆர்டினேட் பண்ணி வேலை செய்ய போகுது?
இது நல்ல கேள்வி.
ஆதாரங்கள் கூட இந்த ஒருங்கிணைப்போட முக்கியத்துவத்தை சொல்லுது. இப்போ உதாரணத்துக்கு மெர்க் வந்து தொழிற்சாலை கழிவுகளை சரியா கட்டுப்படுத்தலைன்னா, அப்போ TNMRF எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் கடல் வளத்தை முழுசா மீட்டெடுக்கிறது கஷ்டம் இல்லையா?
ஆமா. உண்மைதான், ஒன்னோட ஒண்ணு சம்பந்தப்பட்டது.
அதே மாதிரி TNMRF கடல் சூழலை மேம்படுத்துச்சுன்னா அது மெர்க்கோட நிலம் சார்ந்த பசுமை மீட்டெடுப்புக்கும் உதவும். ஸோ இவங்களுக்குள்ள ஒரு seamless communication, joint planning, operational coordination இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி ரெட்டை அமைப்புகள் சில சமயம் அந்த அதிகார வரம்பு பிரச்சனைகள், ஒருங்கிணைப்பு குறைபாடுகள் இதனால தடுமாறினதுக்கும் உதாரணங்கள் இருக்கு. அந்த பாடங்களை இவங்க கணக்குல எடுத்துக்கணும்.
மிகச் சரியான பாயிண்ட். இந்த ஒருங்கிணைப்பை எப்படி நடக்கும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு இந்த ஒட்டுமொத்த திட்டத்துக்கு கீழே என்னென்ன கான்கிரீட் நடவடிக்கைகள் எடுக்க போறாங்கன்னு பாப்போம். ஆதாரங்கள் சில முக்கிய அம்சங்களை சொல்லுது.
சரி, என்னென்ன நடவடிக்கைகள்?
முதல்ல மாங்க்ரோவ் காடுகளை மீள் புதுப்பித்தல். இது சும்மா மரக்கன்று நடுறதில்ல. சரியான இடங்களை தேர்ந்தெடுத்து அந்த சூழலுக்கேத்த மாங்க்ரோவ் வகைகளை, உதாரணத்துக்கு அவிசேனியா மரினா, ரைசோபோரா மியூக்ரோனாட்டா மாதிரி அதை வளர்க்கறது.
ஓகே.
இதோட பயன்கள் நிறைய. ஒன்னு, இது ஒரு சக்தி வாய்ந்த கார்பன் உறிஞ்சி, அதாவது கார்பன் சிங்க், காலநிலை மாற்றத்துக்கு எதிரா போராட உதவும்.
சரி.
ரெண்டாவது, இது புயல் கடல் அலைகளோட வேகத்தை குறைச்சு கடற்கரையோர பகுதிகளை பாதுகாக்கும். ஒரு உயிருள்ள சுவர் மாதிரி.
ஆமா, இயற்கை அரண்.
மூணாவது, இது மீன்கள், இறால்கள், பறவைகள்னு பல உயிரினங்களுக்கு வாழ்விடமா அமையும்.
சரி, ரொம்ப நல்லது.
கடுமையா இருக்கும்னு தோணுது.
எப்படி?
தொழிற்சாலைகள் வெளியேற்ற கழிவு நீரை, அதாவது இண்டஸ்ட்ரியல் எஃப்ளூயன்ஸ், அத ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் மாதிரி நவீன டெக்னாலஜி மூலமா சுத்திகரிக்கணும். இல்லனா குறைந்தபட்சம் ஒரு குறிப்பிட்ட தர அளவுக்கு கொண்டு வந்த பிறகுதான் கடல்ல விடணும்னு சொல்றாங்க.
ஓ, கட்டாயமாக்க போறாங்களா?
ஆமா. இத மீறினா கடுமையான நடவடிக்கை இருக்கும்னு, தொடர்ச்சியா கண்காணிக்கிறதுக்கு, அதாவது ரியல் டைம் மானிட்டரிங்க்கும் ஏற்பாடுகள் செய்யப்படும்னு ஆதாரங்கள் சொல்லுது.
இது ரொம்ப முக்கியம்.
மூணாவதா, மீனவர்களோட வாழ்வாதார பாதுகாப்பு மற்றும் மேம்பாடு. இது இந்த திட்டத்தோட ஒரு முக்கியமான மனிதாபிமான அம்சம்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா.
மீட்டெடுப்பு வேலைகளால மீனவர்களோட பாரம்பரிய மீன்பிடி பகுதிகள் பாதிக்கப்படாம பாத்துக்கணும்.
ஆமா.
மீன்வளம் பெருகும்போது அதோட பயன்கள் அவங்களுக்கும் கிடைக்கிற மாதிரி திட்டங்கள் வகுக்கணும். ஒருவேளை அவங்களுக்கு வேற திறன்கள் தேவைப்பட்டா அதுக்கான பயிற்சி கொடுக்கறது, இதெல்லாம் இதுல அடங்கும். இது வெறும் சுற்றுச்சூழல் திட்டம் இல்ல, ஒரு சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டமாவும் பார்க்கப்படுது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அந்த இணைப்பு தேவை.
நாலாவதா, விரிவான பசுமை வளர்ப்பு. கடற்கரையோரத்துல மட்டும் இல்ல, ஃபேக்டரிகளை சுத்தியும் காலியா இருக்கிற இடங்கள்லயும் அதிக அளவுல மரக்கன்றுகள் நடப்படும்.
சரி.
இது மண் அரிப்பை தடுக்கும், காட்டோட தரத்தை மேம்படுத்தும், பகுதியோட அழகியலை மீட்கும். அஞ்சாவதா, காலநிலை மாற்றத்தை தாங்கும் உள்கட்டமைப்பு, அதாவது கிளைமேட் ரெசிலியன்ஸ்.
ஓகே.
மொத்தமா பார்த்தா இந்த மாங்க்ரோவ் காடுகள், பசுமை வளையம், மாசுபாட்டு கட்டுப்பாடு இதெல்லாம் சேர்ந்து இந்த பகுதி எதிர்காலத்துல கடல் மட்ட உயர்வு, புயல்களோட தீவிரம் அதிகமானா அந்த மாதிரி காலநிலை மாற்ற தாக்கங்களை ஓரளவுக்கு தாங்குற மாதிரி வலுப்படுத்தப்படும். இது ஒரு நீண்டகால பார்வை.
இந்த அம்சங்களை தனித்தனியா பார்க்காம ஒரு முழுமையான அமைப்பா, ஈகோசிஸ்டம் அப்ரோச்சா பார்க்கணும்.
ஆமா.
நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கு. மாங்க்ரோவ் வளர்த்தா நீர் மாசுபாடு குறைஞ்சா, பல்லுயிர் பெருக்கம் அதிகமானா, இதெல்லாம் சேர்ந்து கடல் வளம் நல்லா ஆகும்.
சரி.
கடல் வளம் நல்லா ஆனா மீனவர்களோட வாழ்வாதாரம் உயரும். மக்களோட வாழ்வாதாரம் உயர்ந்தா அவங்களும் சூழல் பாதுகாப்புல இன்னும் அதிகமா அக்கறை காட்டுவாங்க இல்லையா?
ஆமா, அது ஒரு சங்கிலி மாதிரி.
பசுமை வளர்ப்பு காத்தோட தரத்தை மட்டும் இல்ல, நிலத்தடி நீர் மட்டத்துக்கும் உதவும். இது ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப்பை உருவாக்கும். அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி.
இங்கே கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், இந்த திட்டம் பொல்யூட்டர் பேஸ் பிரின்சிபிள், அதாவது மாசுபடுத்துறவங்களே செலவு ஏத்துக்கணுங்கிற கொள்கையை எந்த அளவுக்கு செயல்படுத்துதுன்னு பார்க்கணும்.
ஆம், அது முக்கியம்.
தொழிற்சாலைகளோட பங்களிப்பு இதுல எப்படி இருக்கும்? அவங்க கிட்ட இருந்து ஃபண்டு வாங்குவாங்களா, இல்ல டெக்னிக்கல் ஹெல்ப் கேட்பாங்களா, இல்ல இது முழுக்க முழுக்க அரசு நிதியில நடக்குதா?
ஆமாம், அந்த விவரம் சரியா தெரியல.
ஆதாரங்கள் அது தெளிவா சொல்லல. ஆனா இது திட்டத்தோட நீண்டகால நிதி நிலைத்தன்மைக்கு, ஃபினான்ஷியல் சஸ்டைனபிலிட்டிக்கு ரொம்ப முக்கியம்.
நல்ல கேள்வி. இந்த நிதி ஆதாரம் பத்தின விவரங்கள் நமக்கு கிடைச்ச ஆதாரங்கள்ல இல்லதான். ஆனா ஒருவேளை இந்த திட்டம் வெற்றிகரமா செயல்படுத்தப்பட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆதாரங்கள் சில முக்கிய பலன்களை சொல்லுது.
என்னென்ன நன்மைகள்?
முதல்ல ரொம்ப முக்கியமா, சீரழிஞ்சு போன கடலோர சுற்றுச்சூழல் அமைப்பு புத்துயிர் பெறும். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் கிடைக்கும். தண்ணியோட தரம் நல்லா ஆகும்.
சரி.
ரெண்டாவதா, மீனவர்களோட சமூக பொருளாதார நிலையில ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். மீன் வளம் அதிகமான அவங்க வருமானம் உயரும், அவங்க ஆரோக்கியமும் நல்லா ஆகலாம். இது அந்த பகுதி மக்களோட வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தும்.
அது நடந்தா ரொம்ப நல்லது.
மூணாவதா, சென்னையோட வடக்கு பகுதி ரொம்ப காலமா சந்திச்சுட்டு வந்த இந்த தொழில்துறை மாசுபாட்டோட தீவிரம் கணிசமா குறையும்.
ஆமா, அது பெரிய விஷயம்.
இது அங்க வாழ்ற லட்சக்கணக்கான மக்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சென்னை நகரத்தோட சுற்றுச்சூழல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது.
உண்மைதான்.
நாலாவதா, பல்லுயிர் பெருக்கம் அதிகரிக்கும். அழிவின் விளிம்புல இருந்த சில கடல்சார் உயிரினங்கள் கூட திரும்ப வர வாய்ப்பு இருக்கு. பறவைகள் திரும்ப இந்த பகுதிக்கு வர ஆரம்பிக்கலாம். மொத்தமா பார்த்தா இது அந்த பகுதிக்கு ஒரு இருண்ட கடந்த காலத்திலிருந்து ஒரு பசுமையான நம்பிக்கையான எதிர்காலத்தை நோக்கிய பயணமா அமையும்.
நிச்சயமா. இந்த எதிர்பார்க்கிற பலன்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். இது இந்த பகுதிக்கே ஒரு புது அடையாளத்தை கொடுக்கும். ஆனா ஒண்ணு நாம ஞாபகம் வச்சுக்கணும்.
என்ன?
சுற்றுச்சூழல் சீரமைப்புங்கிறது ஒரு மாரத்தான் ஓட்டம் மாதிரி, ஸ்பிரிண்ட் கிடையாது.
ஆமா, பொறுமை தேவை.
இது ஒரு நீண்டகால தொடர்ச்சியான செயல்பாடு. இதுல நிறைய சவால்களும் இருக்கு.
சரிதான்.
நீங்க முன்னாடி சொன்ன அந்த ஒருங்கிணைப்பு பிரச்சனை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் போதுமான தொடர்ச்சியான நிதி ஒதுக்கீடு கிடைக்குமா? திட்டங்களை செயல்படுத்துறதுல பியூரோக்ராட்டிக் தடங்கல்கள் வருமா? மாசுபாட்டுக்கு காரணமான சில சில சக்தி வாய்ந்த தொழிற்சாலைகள் கிட்ட இருந்து ஒத்துழைப்பு கிடைக்குமா, இல்ல எதிர்ப்பு வருமா?
அதுவும் யோசிக்கணும்.
உள்ளூர் சமூக மக்களோட முழுமையான பங்களிப்பையும் ஒத்துழைப்பையும் எப்படி உறுதி பண்றது? அப்புறம் இந்த திட்டத்தோட வெற்றியை எப்படி அளவிடுறது? அதுக்கான மெட்ரிக்ஸ் என்ன? தொடர்ச்சியான கண்காணிப்பு, மானிட்டரிங் அண்ட் இவாலுவேஷன், அது ரொம்ப ரொம்ப அவசியம். இதுல ஏதாவது தொய்வு வந்தா திட்டம் நீர்த்து போக வாய்ப்பு இருக்கு.
உண்மைதான். சவால்கள் இல்லாம எந்த பெரிய முயற்சியும் இல்ல. சரி, இவ்ளோ நேரம் நாம பேசுனதோட சாரம் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா, பல வருஷமா கனரக தொழில்களோட மையமா இருந்து அதனால பயங்கரமான சுற்றுச்சூழல் பாதிப்புகளை சந்திச்ச மணலி எண்ணூர் கடலோர பகுதி இப்போ ஒரு பெரிய மாற்றத்துக்கு தயாராகிட்டு இருக்கு.
சொல்லுங்க.
தமிழ்நாடு அரசு MERC, TNMRFன்னு ரெண்டு பிரத்யேக அமைப்புகளை உருவாக்கி ஒரு பல்முனை அணுகுமுறையோட இந்த பகுதியை மீட்டெடுக்கவும் புத்துயிரூட்டவும் ஒரு விரிவான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா.
இலக்குகளை இது வச்சிருக்கு.
சரி.
நம்ம ஆதாரங்கள்ல ஒண்ணுல ஒரு வரி படிச்சேன், அதை இங்க சொல்லணும்னு தோணுது. கடந்த காலத்தின் காயங்களை ஆற்றுவதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்திற்கான ஒரு பசுமை உறுதிமொழியையும் மணலி எண்ணூர் பகுதிக்கு அளிக்கும் முயற்சி இது.
அருமையான வரி. அதுதான் அதோட நோக்கம்.
ஆமா, இதுதான் இந்த திட்டத்தோட மைய நோக்கம்.
ஆமா, இது வெறும் சுத்தம் பண்ற வேலை இல்ல. இது ஒரு மறுசீரமைப்பு, ஒரு ரீஸ்டோரேஷன், ஒரு புத்துயிரூட்டல், ரீஜுவினேஷன் முயற்சி.
கரெக்ட்.
பல வருஷமா தொடர்ந்த சுற்றுச்சூழல் சீரழிவோட போக்க தலைகீழா மாத்துற ஒரு லட்சிய திட்டம் இது.
தொழில் வளர்ச்சிக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் நடுவுல ஒரு சமநிலையை கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கையை இது விதைக்குது.
ஆமா.
சூழலியல் மீட்சிய சமூக பொருளாதார மேம்பாட்டோட இணைக்கிற இதோட முழுமையான ஹோலிஸ்டிக் அணுகுமுறை உண்மையிலே பாராட்ட வேண்டியது. இதோட வெற்றி இந்தியா முழுக்க இருக்கிற மத்த தொழில் சார்ந்த கடலோர பகுதிகளுக்கும் ஒரு வழிகாட்டி அமையலாம்.
ஆமா, அது நடந்தா பெரிய விஷயம்.
ஆனா அந்த வெற்றிக்கு தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு, கண்காணிப்பு, எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை.
மணலி என்னோர் கடலோர மீட்பு முயற்சி பத்தின இந்த ஆழமான அலசல்ல எங்களோட பயணிச்ச உங்களுக்கு நன்றி. இந்த பகுதியோட சிக்கல்களையும் அதுக்கான தீர்வு முயற்சிகளையும் பத்தி ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறோம்.
இந்த திட்டம் ஏற்கனவே ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்யறதுல, அதாவது மீட்டெடுப்பதில், ரெஸ்டோரேஷன்ல கவனம் செலுத்துது. இது ரொம்ப அவசியம். ஆனா நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு.
என்ன கேள்வி?
அது அதை விட முக்கியம் இல்லையா?
ஆமா, தடுப்பு முக்கியம்தான்.
தொழிற்சாலைகள் கழிவுகளை உருவாக்கின பிறகு அதை சுத்திகரிக்கிறத விட கழிவுகளே உருவாகாத இல்ல ரொம்ப குறைவா உருவாகிற தூய்மையான உற்பத்தி முறைகள், கிளீனர் ப்ரொடக்ஷன் டெக்னாலஜிஸ், அதை ஏன் அவங்க ஆரம்பத்திலேயே கடைபிடிக்க கூடாது?
நல்ல கேள்வி.
அதுக்கான பாலிசி அழுத்தம் என்ன, ஊக்குவிப்பு என்ன, இல்ல கட்டாயங்கள் என்னவா இருக்கணும்? சீரமைப்புக்கும் மாசுபாட்டை தடுக்கிறதுக்கும் நடுவுல அந்த சரியான சமநிலைய இது மாதிரி தொழில்துறை பகுதிகளில் நம்ம எப்படி அடையிறது? இது ஒரு பெரிய கேள்வி. நீங்க யோசிச்சு பாருங்க.